என் பிள்ளை இவ்வளோ mark வாங்குவான்னு நான் நினச்சி பார்க்கல. இப்போ வந்துடுவேன்னு ஃபோன் பண்ணி சொன்னேன், என்ன காணையில்?
பாயசம் செஞ்சுட்டேம்மா. இனிப்பு காணுமா காணதானே கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
அதை நான் பார்த்துக்கிட்டேன். நீ அண்ணி வர்றான்னு இதில் நின்று பாரு.
சரிம்மா. என்னை நிறைய mark வாங்கியிருக்கான். இப்பந்தான் எனக்கு சந்தோஷம். அவன் வந்ததும் மார்க்கன்னு நீ நிறைய mark வாங்கியிருக்கான்னு சொல்ல போறேன்.
பாயாசம், வடை, ஆ நல்ல நல்ல வாசனையெல்லாம் வருது. இன்னைக்கு பக்கத்துல ஏதோ விசேஷ வீடு இருக்குதா?
பக்கத்துல எல்லாம் விசேஷ வீடு இல்லை பாட்டி. இன்னைக்கு விசேஷமே நம்ம வீட்டுல தான்.
என்னது, நம்ம வீட்டில் விசேஷமா? இன்னைக்கு எனக்கும் பிறந்த நாள் இல்லை. நம்ம வீட்டில் யாருக்குமே இன்னைக்கு பிறந்த நாள் இல்லையே.
அண்ணனுக்கு இன்னைக்கு result வந்திருக்கு. அதான் நம்ம வீட்டுல வடை பாயசம்லாம் செஞ்சிருக்கோம்.
உன் அண்ணன் பெரிய கலெக்டருக்கு பரிச்சை எழுதியிருக்கான் பாரு. அவன் எடுக்கிற 1.5 மார்க்குக்கு வடை பாயசம் ஒன்று தான் கேடு.
என்ன பாருங்க பாட்டி, இப்படி எல்லாம் பேசாதுங்க, அப்புறமா எனக்கு கோவம் வரும்.
கோவம் வருமா? உன் கோவம் என்னி என்ன பண்ணும்? வடை செஞ்சிருக்கலாம் சாந்தி, எனக்கு ஒரு 5 5 கொண்டு வந்து தாயா.
இவ்வளவு நேரம் பேசுறதையும் பேசிட்டு உங்களுக்கு வடையா வேணும்? வடையில போட்டிருக்க மிளகா கூட உங்களுக்கு தர முடியாது.
நீ தரலன்னா போடி, அப்புறமா எனக்கு என் அம்மாவா தருவா. அச்சோ, விளம்பரம் முடிஞ்சு போச்சே.
சரியான serial பைத்தியம்.
mark என்ன வரலையா சாந்தி?
ஆமா, அண்ணே வந்தாச்சு. mark வரல சாந்தி, நான் மட்டும் தான் வந்திருக்கேன்.
வா சந்துரு, நீ எவ்வளோ mark வாங்கியிருக்க?
எங்க குரூப்லேயே மார்க்குக்கு தான் நிறைய mark, மற்றவையெல்லாம் கம்மி தான். சொல்லுங்களானே, நீங்க எவ்வளோ மார்க்குன்னு? 350 தான் வாங்கியிருக்கேன்.
பரவாயில்ல, நல்ல mark தான்.
நீங்க நல்ல மார்க்குன்னு சொல்லுவியா? ஆனால் எங்க வீட்டில் எல்லாரும் என்னையும் திட்டுதாவ. படிக்காம சும்மா சுத்திட்டு தெரிஞ்ச mark ஃபர்ஸ்ட் mark வாங்கியிருக்கான், உனக்கு ஃபர்ஸ்ட் mark வாங்கினா என்ன கேடுன்னு எல்லாரும் திட்டுதாவ. அவிய அப்படிதான் திட்டாவ. திட்டுனா திட்டிட்டு போட்டோம். எனக்கு mark ஃபர்ஸ்ட் mark வாங்கினது ரொம்ப சந்தோஷம். அண்ணே, நான் என் கையால பாயசம் செஞ்சிருக்கேன், உங்களுக்கு கொண்டு வந்து தரட்டுமா? எனக்கு இப்போ வேண்டாம், மதுரை வீட்டுக்கு வரட்டும், அப்புறமா அவன் கூட சேர்ந்து பாயசம் சாப்பிடுக்கேன். mark என்ன வர நேரமோ? அவன் ஃபர்ஸ்ட் mark வாங்கினதால எல்லாத்துக்கும் முட்டாய் வாங்கி கொடுத்துட்டு இருக்கான். நான் இப்பவுமே போய் அவனை கூட்டிட்டு வரேன். ஆ சரிண்ணே, சுருக்க கூட்டிட்டு வாங்க. எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷம். பாயசத்துக்கு இனிப்பு காணுமான்னு பார்த்தேலம்மா?
பார்த்துட்டேன், இனிப்பு கரெக்டாக இருக்கு. ஏலம் போட்டியா சாந்தி?
அச்சோ, அதை மறந்துட்டேனே. இப்பவுமே போய் ஏலம் போட்டு வாரேன்.
நீ ஒன்றும் போண்டாம், நான் ஏற்கனவே ஏலம் போட்டாச்சு.
நீங்க ஏலம் போட்டீங்களா? நான் இதுல தானமா நின்றுட்டு இருந்தேன், எனக்கு கேட்கவே இல்லை. இவளுக்கு இப்படி மொக்க காமெடி சொல்ல தான் தெரியும்.
என்னைய மாதிரி புக் எடுத்து படிக்கணும், அப்படின்னா தான் ஃபர்ஸ்ட் mark வாங்க முடியும்.
வாமா இருக்கு, உனக்குன்னு பாயசமும் வடையும் செஞ்சு வச்சிருக்கோம். உனக்கு வைக்காம அவ்வளோத்தையும் அந்த புளி மூட்டை தின்றுருக்கோம்.
இந்த பாருங்க பாட்டி, இப்படி தேவையில்லாம பேசாதுங்க.
போடி, நான் அப்படிதான் பேசுவேன். Mark, நீ தான் ஃபர்ஸ்ட் மார்க்காம எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் Mark.
Thanks பாட்டி, நான் போயிட்டு வரேம்மா.
ஆ சரி சந்தி, சுருக்கம் வந்துடணும்.
சரிம்மா. இந்த புளி மூட்டை இப்ப எங்கம்மா கிளம்புது?
நீ ஃபர்ஸ்ட் mark வாங்கியிருக்காளா, அதான் கோயிலுக்கு போறா.
அவ ஒன்றும் கோயிலுக்கு போக மாட்டாமா, முட்டை வாங்கி திங்கிறதுக்கு போவா.
கண்டிப்பா அவ அதை தான் பண்ணுவா. நீங்க நினைக்கிறது மாதிரி ஒன்றும் அவ இல்லை. Mark, நீ ஃபர்ஸ்ட் mark வாங்கினோடனே அவ எவ்வளோ சந்தோஷப்பட்டா தெரியுமா? உனக்காக அவ ஆசை ஆசையாக அவ கைப்படவே பாயாசம் செஞ்சு வச்சிருக்கா தெரியுமா? இப்போ கோயிலுக்கு போகிறது கூட உனக்கு தான்.
எனக்கு கூட என் தங்கச்சின்னா ரொம்ப பிடிக்குமா.
சரி, பேசிட்டு இருந்தது போதும், போய் பாயாசத்தை சாப்பிடும்.
உங்களுக்கு வேணா நீங்க போய் சாப்பிடுங்க பாட்டி. நான் என் தங்கச்சி வந்த பிறகு அவ கூட சேர்ந்து பாயசத்தை சாப்பிடுவேன்.
எனக்கு இப்போதான் சந்தோஷமா இருக்கு. இதே போல் ரெண்டு பேரும் எப்பவும் ஒற்றுமையாகவே இருக்கணும்.